அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. அல்லாஹுவுக்கு மிகவும் விருப்பமான பெயர்களைத்தான் குழந்தைகளுக்கு வைக்க வேண்டும் என்று கூறுகிறார்களே, இதன் சரியான விளக்கம் என்ன என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, முஸ்லிம் எனும் நூலில் இடம்பெறக்கூடிய நான்காயிரத்து முன்னூற்று இருபதாவது ஹதீஸில் அப்துல்லாஹ், அப்துர் ரஹ்மான் ஆகியவை அல்லாஹுவுக்கு மிக விருப்பமான பெயர்களாகும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன தகவல் இடம்பெற்றிருக்கின்றது. இதை அடிப்படையாக வைத்துக்கொண்டு அப்துல்லாஹ் மற்றும் அப்துர் ரஹ்மான் ஆகியவையே அல்லாஹுவுக்கு மிக விருப்பமான பெயர்கள், எனவே அந்த இரண்டு பெயர்களையே நாம் குழந்தைகளுக்கு சூட்ட வேண்டும் என்று சிலர் கூறி வருகிறார்கள். உலகில் இருக்கக்கூடிய எல்லா ஆண் குழந்தைகளுக்கும் அப்துல்லாஹ் மற்றும் அப்துர் ரஹ்மான் ஆகிய இரண்டு பெயர்களை மட்டுமே வைப்பது தர்க்க ரீதியாக சாத்தியமற்ற ஒரு விஷயம். மேலும் இந்த இரண்டு பெயர்களை மட்டும்தான் சூட்ட வேண்டும் என்று அல்லாஹுவோ அவனுடைய தூதரோ சொல்லவில்லை. மாறாக இந்த இரண்டு பெயர்கள் அல்லாஹுவுக்கு மிக விருப்பமானவை என்று கூறுகிறார்களே தவிர மற்ற பெயர்களை அல்லாஹ் வெறுக்கிறான் என்றும் கூறவில்லை. இந்த பெயர்கள் அல்லாஹுவுக்கு மிக விருப்பமானவை, மற்ற பெயர்கள் விருப்பமானவை என்று புரிந்து கொண்டால் குழப்பம் நீங்கிவிடும். அதே நேரத்தில் ஷிர்கான பெயர்களை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும் என்பதை கூடுதல் பதிவாக நாம் சொல்லிக் கொள்ளுகிறோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.